வணக்கம் ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்து ஆறாவது பிறந்தநாளையொட்டி அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் இன்று மரியாதை செலுத்தினர். தீவிரவாதத்தை முற்றிலும் தகர்க்கும் திறன் நம் ராணுவத்திடம் உள்ளது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வெற்றி திருநாளாம் விஜயதசமி நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் தொடர்பாக அம்மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். அகமதாபாத் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் வெஸ்ட் இண்டீஸ் தடுமாறி வருகிறது. இனி விரிவான செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்து ஆறாவது பிறந்தநாள் இன்று நாடு முழுவதும் காந்தி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. புதுதில்லி ராஜ்கட்டில் அமைந்துள்ள காந்தியடிகளின் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சர்வமத பிரார்த்தனைகளும் இடம்பெற்றன. சர்வதேச அகிம்சை தினமாக கடைபிடிக்கப்படுவதையொட்டி பல்வேறு நாடுகளில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து முதலமைச்சர் வெளியிட்ட செய்தியில், காந்தியடிகள் பிறந்த நாளில் அவரை நினைவு கூறும் வகையில் கதர் ஆடைகள் உடுத்துவோம் என வலியுறுத்தியுள்ளார். காந்தி ஜெயந்தியை ஒட்டி தூய்மையே சேவை இயக்கம் நாடு முழுவதும் இன்று தொடங்கி இம்மாத இறுதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சிறப்பு கிராம சபை கூட்டங்களும் இன்று நடைபெறுகின்றன. திருச்சி தலைமை தபால் நிலையம் அருகே அமைந்துள்ள காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திருச்சி ரயில் நிலையம் எதிரில் உள்ள காதி கிராப்ட் வளாகத்தில் தீபாவளி கதர் சிறப்பு விற்பனையை அமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர், நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் காந்தியடிகளின் திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதோடு தீபாவளி கதர் சிறப்பு விற்பனை இன்று தொடங்கியது.
சேவை நல்லாட்சி என்ற தாரக மந்திரத்துடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கு அயராது செயலாற்றி வரும் நிலையில் தேச பாதுகாப்பு, ராணுவ வலிமை, உள்நாட்டு உற்பத்தி திறனுடன் ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதல் வெற்றியை மோடி அரசு வென்றது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு இன்று இடம்பெறுகிறது. நம் தேசம் தொழில்நுட்ப ரீதியாக உலகளாவிய ஆற்றலில் தற்சார்பு திறனுடன் வலுவான தீர்க்கமான முடிவுகள் எடுக்கும் நாடாக உருவெடுத்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவையில் நடைபெற்ற சிறப்பு விவாதத்தின் போது உரையாற்றிய பிரதமர் சர்வதேச சமூகத்தில் இந்தியா மீதான மாறிவரும் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை எடுத்துரைத்தார்.
बाईस मिनट में बाईस अप्रैल का बदला निर्धारित लक्ष्य के साथ हमारी सेना ने ले लिया। पहले जहां कभी नहीं गए थे वहां हम पहुंचे। पाकिस्तान के कोने कोने में आतंकी अड्डों को धुआं धुआं कर दिया गया।
ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து மே ஆறு ஏழு தேதிகளின் இரவு நேரத்தில் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடங்கியது. தாக்குதல் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து ஒன்பது தீவிரவாத மறைவிட முகாம்களை தகர்த்தழித்தது. தேவை ஏற்பட்டால் இந்தியா துரிதமாகவும் துல்லியமாகவும் தாக்குதல் நடத்தும் திறன் படைத்தது என்ற செய்தி இதன் மூலம் பறைசாற்றப்பட்டது. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட வான் பாதுகாப்பு முறைகள் மிக திறமையாக தங்களது பணிகளை செவ்வனே நிறைவேற்றின. பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களின் மீதான இந்தியாவின் தாக்குதல் அதிகரித்து வரும் நம் தேசத்தின் ராணுவ வலிமையை உலகிற்கு புலப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் ராணுவ திறன், பிரம்மோஸ் ஏவுகணைகள் குறித்து தமிழ்நாடு உபயோகிப்பாளர் பாதுகாப்பு குழுவின் திருச்சி பிரிவு செயலாளர் திரு புஷ்பவனம் தெரிவிக்கையில்,
பிரம்மோஸ் வந்து ஒரு ரெண்டு மீட்டர் ஒரு மீட்டர் கேப்பில் இலக்கை நோக்கி கரெக்டாக அடிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இது மற்ற நாடுகளுடைய ஆயுதங்களில் கிடையாது. அதே சமயம் ஒரு ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸ் வந்ததை சுட்டு தள்ளிட்டோம். அதாவது நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம் பாதுகாப்பாக இருக்கு. நம்மளோட ஆயுதங்கள் உலகத்தரத்தையும் மிஞ்சி துல்லியமாக தாக்குதல் நடத்தக்கூடிய சக்தி உள்ளது அப்படின்னு நம்ம நிரூபிச்சிட்டோம்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் கூற்றுக்கு ஏற்ப தீவிரவாத தாக்குதல்கள் நம் நாட்டின் மீது மீண்டும் தொடர்ந்தால் இந்தியா மிகப்பெரிய அளவில் பதிலடி தாக்குதல் நடத்தும் திறன் படைத்தது என்பது திண்ணம்.
சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள் நாட்டின் மறைமுக வரி கட்டமைப்பை எளிதாக்கியுள்ளது. புதிய வரி கட்டமைப்பின் கீழ் இரண்டடுக்கு வரிமுறை மட்டுமே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் உடற்பயிற்சி மைய உபகரணங்கள் மற்றும் மிதிவண்டிகளுக்கான சரக்கு சேவை வரி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வரி குறைப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக கும்பகோணத்தைச் சேர்ந்த ஊட்டச்சத்து மற்றும் உடல் ஆரோக்கிய பயிற்சியாளர் திருமதி அனிதா ராஜா எமது செய்திப் பிரிவிடம் தெரிவிக்கையில்,
மத்திய அரசாங்கத்துடைய வரி சீர்திருத்தப்படி உடற்பயிற்சி சாதனங்களுக்கான வரி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைஞ்சிருக்கு. மேலும் மிதிவண்டிகள், அதாவது பைசைக்கிளுக்கான வரியும் அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அதனால மக்கள் இனி அதிகமா இந்த உடற்பயிற்சி சாதனங்கள் மற்றும் மிதிவண்டிகள் வாங்குவதற்கு ஆர்வம் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். உடற்பயிற்சி சாதனங்கள் உபயோகிப்பவர்கள் சார்பாக பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தீவிரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அதை முற்றிலும் தகர்க்கும் திறன் நம் நாட்டு ராணுவத்திடம் உள்ளது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் ஆயுதப்படை வீரர்களுடன் இன்று தசரா விழா கொண்டாட்டங்களில் அமைச்சர் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர், நாட்டின் பாதுகாப்பு அமைப்பை தகர்க்க பாகிஸ்தான் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்ததாக குறிப்பிட்டார். தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டம் தொடரும் என்றும் அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வெற்றி திருநாளாம் விஜயதசமி இன்று கொண்டாடப்படுவதையொட்டி புதுதில்லி செங்கோட்டையில் நடைபெறும் தசரா கொண்டாட்டங்களில் குடியரசுத் தலைவரும் ராம்லீலா குழு சார்பிலான தசரா கொண்டாட்டங்களில் பிரதமரும் இன்று பங்கேற்க உள்ளனர். திருவாரூர், நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திருக்கோவில்களில் நடைபெற்ற வித்யாரம்பம் நிகழ்ச்சியில் அதிக அளவில் குழந்தைகள் பங்கேற்று அகரத்தை எழுதி கல்வியை தொடங்கினர். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் இன்று நள்ளிரவு நடைபெறுவதையொட்டி ஏராளமானோர் அங்கு குவிந்துள்ளனர். காவல்துறையினரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் நூற்றி இருபத்தோராவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். சுதந்திர போராட்ட வீரரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான காமராஜரின் ஐம்பதாவது நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்தியில் எளிமை, நேர்மை, மக்கள் சேவையில் அன்னாரது பங்களிப்பை நினைவு கூர்ந்தார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் தமிழகத்தின் அணைகள் கட்டமைப்பு, தொழில் வளம், கல்வி ஆகியவற்றிற்கு அடிப்படையாக திகழ்ந்தவர் காமராஜர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி வெளியிட்ட செய்தியில் விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்கு காமராஜர் ஆற்றிய பணிகளை குறிப்பிட்டார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வெளியிட்ட செய்தியில் பொது வாழ்வின் இலக்கணமாக திகழ்ந்தவர் காமராஜர் என கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் மற்றும் சேமிப்பு கிடங்குகள் தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் காணொலி மூலம் பங்கேற்ற இக்கூட்டத்தில் நெல் மணிகள் உலைக்கு செல்லும் வரை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார். இதனிடையே முதலமைச்சர் இரண்டு நாள் பயணமாக இன்று மாலை ராமநாதபுரம் செல்கிறார். தருமபுரி மாவட்டம் உதயமாகி அறுபது ஆண்டுகள் இன்றுடன் நிறைவடைகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
இன்று தருமபுரி மாவட்டம் உதயமாகி அறுபது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த வைர விழா கொண்டாட்டங்கள் தருமபுரியில் இன்று தொடங்கியது. தருமபுரி அகில இந்திய வானொலி நிலையம் தொடங்கி பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இதை குறிக்கும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் வானொலி நிலையத்திற்கு வருகை புரிந்து தூய்மை பாரத உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியிலும் மரக்கன்றுகளையும் நட்டு வைத்தார். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் சேலம் ரயில்வே கோட்டத்தில் பத்தாயிரம் பணியாளர்கள் பங்கேற்றதாக கோட்ட மேலாளர் திரு பன்னாலால் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல்படை வளாகத்தில் காவல்துறை துணை இயக்குநர் திரு அருண்குமார் தலைமையில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தூய்மைப் பணிகளில் ஈடுபட்டனர்.
அகமதாபாத்தில் இந்தியாவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான இன்று வெஸ்ட் இண்டீஸ் தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்திருந்தது. இந்திய அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் வெஸ்ட் இண்டீஸின் விக்கெட்டுகள் மளமளவென சரிந்தன. முகமது சிராஜ் நான்கு விக்கெட்டுகளையும் பும்ரா மூன்று விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்து ஆறாவது பிறந்தநாளை ஒட்டி அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் இன்று மரியாதை செலுத்தினர். தீவிரவாதத்தை முற்றிலும் தகர்க்கும் திறன் நம் ராணுவத்திடம் உள்ளது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வெற்றி திருநாளாம் விஜயதசமி நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் தொடர்பாக அம்மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். அகமதாபாத் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் வெஸ்ட் இண்டீஸ் தடுமாறி வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.